பொருள் என்னவோ? லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ? நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ? இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ? அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு பாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா. செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் திருவை தேடுகிறோம். கோடும் சூது செய்து வன்முறை அதன் பாதை மாறிடவே மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் திறக்க இதயம் திறக்க இறைவன் அதில் இருக்க. வேத கோஷம் வேத கோஷம் வேண்டும் பொருள் என்னவோ? லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ? நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ? இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ? அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு பாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
சாபாஷ். எப்படி சார் ஜட்ஜ் பொண்ணு எவ்வளவு பிரியத்தோட பேசுறாங்க. பிரியான்னு சரியா தான் பேர் வச்சிருக்காரு.
வர வழியில உங்க சன் அசோக்க பார்த்தேன்.
ஆமா, அவர் அங்க பிக்ஷை எடுத்துட்டு இருந்தார். அவர் பேச்சு கேட்ட அப்புறம் அவரை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும்னு தோணித்து சார்.
அத பிச்சைன்னு சொல்லக்கூடாதாமா, உஞ்ச விருத்தியா? இல்லைன்னா அவர் சொன்ன மாதிரி ஆத்மா அபிவிருத்தியோ என்னமோ.
உங்களை ரொம்ப விசாரிச்சதா சொன்னார்.
உங்ககிட்டயே நடுத்தருவுல வச்சு அப்பனை பத்தியே குசலம் விசாரிக்கிறேன்னா நல்லா தான் இருக்கு.
கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இப்ப அசோக் உங்க கூட இல்ல போல் இருக்கே.
இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு pain. He is my pain.
அசோக்க பாக்கச்சே அவன் ஒரு ஐடியலிஸ்டா தெரியுறான்.
ஐடியலிஸ்டுக்கெல்லாம் சக்சஸ் கிடைச்சா தான் சார் அவளுக்கு மரியாதை. ஆம்சேர் ஐடிஸ்னால ஒரு பிரயோஜனம் இல்ல. இவன் பாட்டுக்கு நிலைமை புரியாம ஐடியலிஸ்ட் ஐடியலிஸ்ட் என்னமோ வந்து வர்ணாசிரமம் பிரம்மச்சரியம் அவன் பாட்டுக்கு சுத்தின்னு இருக்கான். இவனுக்கு எதுக்கு இதெல்லாம்?
I don't agree sir. இந்த பரோபகாரம், ஐடியலிசம் இதெல்லாம் நமக்கு கிடையாது, மத்தவாளுக்கு தானே நம்ம ரொம்ப சௌகரியமா நினைச்சுக்கிறோம். That's the trouble with the whole world sir.
குழந்தை, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, சித்த நாழி பேசாம இரு. அசோக் பத்தி பேசுறதுன்னா இன்னி பூரா பேசிட்டே இருக்கலாம். அப்புறம் வேலையை யார் பண்றது? ம், எனிவே ஃபர்கெட் it. நீங்க வந்த வேலையை சொல்லுங்க.
வர பதினஞ்சாம் தேதி நம்ம கம்பெனி கேஸ் ஹியரிங்க்கு வருது.
அதுக்கு நான் வரணுமா? யாரையாவது அனுப்பிச்சா போறது?
வழக்கம் போல உங்க ஸ்டாஃப் ராகவ அமைச்சிருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம், ஹோப்ஃபுல்லி இந்த தடவையும் ஜட்ஜ்மெண்ட் நம்ம கம்பெனிக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன். கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க.
உங்க பக்கம் நிறைய நியாயம் இருக்கு, ஜெயம் நமக்கு தான். கடைசி வரைக்கும் நான் பாத்துறேன், நீர் கவலையே படாதீங்க.
அது மட்டும் இல்ல சார், நம்ம ஹியரிங் இருக்கிற இந்த பதினஞ்சாம் தேதி ரொம்ப நல்ல நாள். சர்வ காரிய ஜெயம், அமிர்த யோகம்னு நான் படிச்சேன். நான் என் மாமனார்ட்டையும் கேட்டேன், அவரும் சொன்னார்.
மாமனார்கிட்ட சொன்னியா? யார் உன் மாமனார்?
உங்க ஆத்துல பூஜை பண்றாளே சாம்பு சாஸ்திரிகள், அவர்தான் எங்க மாமனார்.
சாம்பு சாஸ்திரிகள் மாட்டு பொண்ண நீ?
ம்,
<laughs> Very glad to hear that மா. உங்க அப்பா மாதிரியே நல்ல மனுஷன். Glad, very glad. சொல்லவே இல்லையா சார்?
பிரியா ரொம்ப வித்தியாசமான பொண்ணு. ஜட்ஜாச்சு பொண்ணுன்னு பெருமையா சொல்லிக்காம சாஸ்திராத்து மாட்டு பொண்ணுன்னு சொல்லி எப்படி மகிழ்ந்து போற பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா. இத போல எல்லாராலையும் இருக்க முடியாது. I really appreciate you.
அதே மாதிரி உங்க புள்ள அசோக் செய்யறதும் எல்லாராலையும் முடியாது சார். அதனாலதான் நானும் அசோக் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன்.
சார் நமஸ்காரம்.
நமஸ்காரம். ஆனா நீங்க யாருன்னு தெரியலையே.
என் பேர் ஆடியோ கிருஷ்ணன்.
ஆடியோ கிருஷ்ணனா?
ஆமா,
பேர் ரொம்ப புதுமையா இருக்கே.
நான் ஆடியோ பிசினஸ் பண்றதுனால அந்த பேர் நிலைச்சிடுச்சு.
அப்படியா?
இன்னைக்கு ஊர்ல யார் யாரெல்லாம் பெரிய சிங்கர்ஸ் இருக்காங்களோ அவங்க சிடிஸ் எல்லாம் என் கம்பெனில தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம பிராண்டுக்கு மியூசிக் வேர்ல்ட்ல தனி மரியாதை இருக்கு.
ஆ
உங்க ஆடியோ சிடி ஒண்ணு ரிலீஸ் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிற போல இருக்கே.
ஆமா, நான் இது வரைக்கும் பண்ணின உபன்யாசங்களை சிடி ஃபார்மேட்ல கொண்டு வர போறேன்.
நீங்க என்ன அப்ரோச் பண்ணிருக்கலாமே. உங்க உபன்யாசத்துக்கு தனி மவுஸ் இருக்கு சார். நாங்க பிரமாதமா ஃபங்க்ஷன் வச்சு யாரா பெரிய மனுஷனை கூப்பிட்டு ரிலீஸ் பண்ணிருப்போமே.
இது பாருங்க, எனக்கு இந்த ஆடம்பர விழாக்கள்னா பிடிக்காது.
பழைக்க தெரியாத மனுஷனா இருக்கீங்களே. சரி, என்ன ராயல்டி கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க?
அது வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் என்னவோ, அது வந்து பணத்தை பத்தி எல்லாம் ஆசை கிடையாது எனக்கு.
இருபத்தஞ்சு பர்சன்டா? ரொம்ப கம்மி சார்.
அப்படியே சொல்றேன்.
ஆனா ஆமா சார், அடிமாட்டு விலைக்கு உங்ககிட்ட இருக்கிற வித்தியை வாங்கி உங்களை ஏமாத்தி இருக்காங்க, உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க.
உங்க மதிப்பை நீங்களே தாழ்த்துக்கிறீங்க. உங்க குட்னஸ பயன்படுத்தி வியாபாரிங்க சாமர்த்தியமா பணம் பண்றாங்க.
பகவான் எனக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிருக்கானோ அதுவும் பிரகாரம் எடுத்துட்டு போறது. கான்ட்ராக்ட் போட போறேன். இந்த சமயத்துல இதெல்லாம் பத்தி ஏன் அனாவசியமா அரட்டிக்கணும் மனசை போட்டு?
இன்னும் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணல இல்லையா?
இன்னும் இல்ல.
இனிமே தானே போட போறீங்க?
ஆமா.
போடாதீங்க.
ஏ
எங்க கம்பெனியோட கான்ட்ராக்ட் போட்டுக்குங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ராயல்டி தரோம்.
செவன்டி ஃபைவ் பர்சன்டா?
பக்காவா எக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கலாம். அட்வான்ஸா ஐயாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துறேன். மிச்சத்தை சீடிஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண உடனே கொடுத்துறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாளா இருக்கு. மகாலட்சுமி உங்க வீடு தேடி வராங்க. மாட்டேன்னு சொல்லாதீங்க, ஒத்துக்குங்க. பாத்தீங்களா, லைட் கூட போட்டாங்க. யோசிக்காதீங்க, பக்கத்துலதான் ஆபீஸ், நீங்க வாங்க. யோசனை பண்ணாதீங்க, வாங்க சார், வாங்க சார். செக் போட்டு தரேன், வாங்க சார்.
ஹமாம் சோப் ஜோவின் எங்கே பிராமணன்.
என்ன பாகவதர்வாள் சொல்றேன்?
நீலகண்டன், என்ன மன்னிச்சுக்கோங்க. நாம போன தடவை மீட் பண்ணி பேசின கான்ட்ராக்ட என்னால ஆனர் பண்ண முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல.
அதுதான் ஏன் கேக்குறேன் பாகவதர்வாள். உம்மோட மெசேஜ் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நல்லபடியா போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்க செஞ்சோம். மத்தபடி இதுல எதுவும் கால்ல காசு எதிர்பார்த்து நாங்க செய்யல. இதுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு நடேச முதலியார் தயார்னு சொல்லிட்டார். ஏன் சொன்னார்? ஏதாவது பைசா எதிர்பார்த்தா? இல்ல பாகவதர்வாள், ஒரு ஆத்ம திருப்திக்காக, ஒரு ஆத்ம சந்தோஷத்துக்காக ஒரு சேவையா செய்யறேன்னு சொல்றார். அதுலயே அவர் என்ன சொன்னார் தெரியுமோ? வர லாபத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட் நீங்க ராயல்ட்டியா அறுத்துங்கோ, அந்த பணத்தையே ஏதாவது கோயில் கைங்கரிகளுக்கு பண்ணுங்கன்னு சொல்றார். அதையே வேண்டாங்கிறே.
உடைச்சு பேசுறாங்கன்னா சொல்லுங்க, பேசுறேன். ஆனா நீங்க தப்பா நினைக்க மாட்டேலே.
எனக்கு புரியுது பாகவதர்வாள், நல்லா புரியுது. இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு கை நீட்டி காசு வாங்கிட்டு இதை செய்யறதா அப்படின்னு உங்க மனசாட்சி உங்க உறுத்துறது சரியா? சேவையா செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை வியாபாரமாக்குறோமோன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதானே?
நீலகண்டன், நான் அவ்வளவு வசந்தம் இல்லப்பா. I am an ordinary person. எனக்கும் பணம் தேவைப்படுறது.
எனக்கு புரியல.
வேறு ஒருத்தர் சிடிஎஸ் கான்ட்ராக்டுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ராயல்டி கொடுக்கறதா சொல்றார்.
ஓஹோ,
ஏதோ நம்மளால நல்ல விஷயங்கள் நாலு பேர் போய் சேர போறது, அதுல இருந்து நிறைய புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அதைத்தான் நான் பெரிய ப்ராஃபிட்டா நினைக்கிறேன்.
உங்களுக்கு தான் தெரியுமே, என் குடும்பம் ரொம்ப பெருசு, செலவுக்கு பஞ்சமே இல்லை. என் ஆத்துக்காருக்கு ஏதாவது பண்ணணும்னு என் அந்தராத்மா சொல்லிட்டே இருக்கு. அதனால இந்த பணம் கரெக்டா கிடைச்சா அவ மேல ஒரு எஃப்டி கிரியேட் பண்ணலான்னு இருக்கேன். ஒருவேளை நான் மங்களத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துட்டேன்னா அவ குழந்தைகளோட கையை எதிர்பார்த்து நிக்க மாட்டான் பாருங்க. அதனாலதான் சொல்றேன்.
பேஷ் பேஷ், நன்னா தான் இருக்கு. ஆனா எழுபத்தஞ்சு பர்சன்ட் ராயல்டி உங்களுக்கு யார் தரான்னு எனக்கு தெரியல. எனக்கு பயமா இருக்கு. பாத்துக்கோங்க, நல்ல கம்பெனியான்னு பாத்துட்டு அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுங்க. அந்த கம்பெனிக்கார சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு பர்சன்ட் ராயல்டி கண்டிப்பா எங்களால தர முடியாது.
இத சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். அப்ப நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க. இந்த காலத்துல யாராவது இன்னொருத்தருக்கு ஒரு சின்ன காரியம் உதவி பண்ணா கூட அது மூலமா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு எதிர்பார்த்து தான் பண்றா. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நீங்க என்னோட கணிப்பு தப்பா போச்சு.
ஆசை யார விட்டதும் பா பாகவதர் மட்டும் விட்டதா என்ன?
அம்மா, he is worried about his wife. என்ன பண்றது? பிற்காலத்துல குழந்தைகள் தன்னை கவனிக்காம போயிட்டா தனக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு பாகவதர் நினைக்கிறதுல தப்பு இல்ல. பட் கொடுத்த வாக்கு அவர் காப்பாத்திருக்கணும். அவர் காப்பாத்தல. He has not kept up his words. அதான்.
வசு, எப்படி இருக்க?
பர்வதம், நல்லா இருக்கேன். நீ பாட்டி ஆயிட்டியாமே?
ஆக வேண்டியதானே.
அசோக்கு ஒழுங்கா எல்லாரையும் மாதிரி இருந்திருந்தான்னா இத்தனை நேரம் நானும் பாட்டி ஆயிருப்பேன்.
உன் குறை நீக்கு புரியாம இல்ல.
எல்லாத்துக்கும் குடுப்பன வேணும். சரி, அதை விடு. உங்க ஆத்துல கிரகண சமயத்துல குழந்தை பிறக்க இருந்ததாமே, ஒரே அமக்களமாமே மாமி சொல்லிட்டு இருந்தா.
அவளுக்கு எப்படி தெரிஞ்சது?
அவளுக்கு தெரியாத சங்கதியே கிடையாது. எப்படியோ நோண்டி நோண்டி தெரிஞ்சிட்டு இருக்காடி.
சரி, பகவான் கருணையால கிரகணம் முடிஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததுன்னா அர்ச்சனை பண்றேன்னு வேண்டிட்டு இருந்தேன்.
ம்,
அதை நிறைவேத்திட்டு வந்துட்டு இருந்தேன். வந்த இடத்துல உன்னை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாயிடுத்து.
அன்னைக்கு நான் கதாகாலட்சேபத்துல உன்னை பார்த்தேன், ஆனா பேசதான் முடியல.
அன்னைக்கு அசோக்கும் வந்திருந்தான் போல இருக்கு.
வந்திருந்தான், பேசக்கூட இல்லடி. என்னண்ட
நாதன் நான் சொன்ன மாதிரி நாங்க கொஞ்சம் அன்னைக்கு கவனமா இருந்திருந்தா இவன் இப்படி வீட்டை விட்டு போயிருக்க மாட்டானோ என்னமோ.
எல்லாம் விதி, யார குத்தம் சொல்றது? வீடு வீடா பிட்சை எடுக்கிறானா.
இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும் வசு. உமா என்னண்ட சொல்லிட்டா. நான் தான் வசுமாமி கிட்ட நீ இத பத்தி எதுவும் சொல்லாத, மறைச்சுடு அப்படின்னுட்டேன். ஏன்னா அவளுக்கு அது தெரிஞ்சதுன்னா ஒன்னும் அவளை இதுவா எடுத்துக்க மாட்டா. இல்லன்னா நாம சொன்னோம்னா அவ மனசு வேதனைப்படுமேன்னு தான் மறைச்சுடுன்னுட்டேன்.
அதை விட உமா நம்மாத்து பொண்ணு, உன் சம்மந்தி என்ன நினைப்பா? ஏண்டி இவன் இப்படி என் மானத்தை வாங்குறான்? இப்படி ஒரு குழந்தை பொறக்கலன்னு யார் அழுதா?
கவலைப்படாத வசு,
ஒரு நாள் மனசே சரியில்லைன்னு மைத்திலி கிட்ட மனசு விட்டு பேசலான்னு போயிருந்தேன். அங்க வந்து நிக்கிறான் பவதி பிக்ஷான் தேகின்னு. வயத்தெல்லாம் பெசஞ்சுது. எனக்கு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நானும் இனிமே கோயிலுக்கெல்லாம் வரப்படாதுன்னு நினைப்பேன், முடியல. என் கால் அப்படியே இழுத்துன்னு வந்துடுறது. இதுகளுக்கெல்லாம் நான் பேசுறது கேட்கறதான்னு தெரியல.
அழாதே வசு. இந்த பார் வசு, பத்தாம் தேதி புண்ணியாஜனம் வச்சிருக்கேன்.
ம்,
தம்பதி சமேதரா வந்துடணும்.
கண்டிப்பா வரோம்.
ஆ நாதன்னா ஆபீஸ் வேலை அது இதுன்னு சாக்கு சொல்ல போறார். ஏன் ஆத்துக்காரும் அவரை கூப்பிடுறேன்னு இருக்கார். ஆமா, அவர் வரலைனாலும் நீ மறக்காம வந்து ஆசீர்வாதம் பண்ணிடு.
ஐயோ, யார் என்ன இவ்வளவு ஆசையா கூப்பிட போறா? அவசியம் வரேன். உமாவையும் பார்த்து வேற நாளாச்சு.
ஏண்டி என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
இல்ல நீ பின்ன ஏன் சிரிச்சப்போ?
இல்ல உமா பண்ணிண்டா இவனைத்தான் பண்ணிப்பேன்னு ஒத்த கால நின்னுட்டு இருந்தா. அத நினைச்சேன், சிரிப்பு வந்துடுத்து.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன். ஜோவின்.
மாமி, பூஜை முடிச்சு விட்டேன், நான் புறப்படுறேன்.
வாங்கோ.
மாமியை காணுமே.
வெளியில போயிருக்கா, நான் வந்தவனே சொல்லிடுறேன்.
ஆ,
ஒரு ரூபாய் காப்பி தரட்டுமா?
இல்ல வேண்டாம், நான் அதெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
உங்களை மாமி பூஜைக்கு வர வேண்டாம் சொன்னது நீங்க எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தது தெரியுமோ?
அதான் மறுபடியும் வர சொல்லி சேர்த்துட்டாளே.
உங்க ஆத்து மாமிய கோயில்ல பார்த்தேன், நல்லா பேசிட்டு இருந்தா.
உங்க ஆத்து பொண்ணு ஆர்த்தி கூட வரன் பாக்கணும் சொல்லிட்டு இருந்தா.
வரன் பார்க்க ஆரம்பிக்கணும், அதுக்கும் ஒரு வேலை வரணுமோ இல்லையோ.
குரு பலன் வந்துருச்சுன்னு சொன்னாலே மாமி.
குரு பலன் என்ன? குரு ஆசீர்வாதம் பண்ணுவாரா?
ஆமா, குரு அதாவது இப்ப பள்ளிக்கூட வாத்தியார் பையனுக்கு கிளாஸ்ல ஆசீர்வாதம் பண்ணுவார், அவனுக்கு கல்யாணம் நடந்துரும். அது இல்ல சார், இந்த குரு இந்த பன்னெண்டு ராசி இருக்கு, அதுல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இடம் இருக்கு ஜாதகத்துல. நம்ம ராசியில இருந்து ஏழாவது இடத்துக்கு குரு அந்த கிரகம் அது வந்து வாத்தியார் இல்ல, வாத்தியார் போக மாட்டாருங்க. ஏழாவது இடம் அங்க குரு வந்தா அப்போ ஆணுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. அஞ்சாவது இடத்துக்கு வந்தா பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் உண்டு அப்படின்னு இருக்கு இதுல. ஆனால் இந்த குருபலன் வந்துடுது, அதான் அந்த இடத்துக்கு குரு வந்தாச்சு அதனால கல்யாணம் அப்படின்னு சொல்ல முடியாது. Because other factors இருக்கு, தசாபுத்தின்னு சொல்றாங்க, அது சரியா இருக்கணும். அதுவும் சரியா இருந்து குரு பலனும் வந்தால்தான் அது ஒர்க் அவுட் ஆகுமே தவிர வெறும குரு அந்த ராசிக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் அந்த நந்தி அடிகள்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு இந்த விஷயமே தெரியாது ஜோதிஷம், மத்தெல்லாம் தெரியுமான்னு கேட்டுறாதீங்க, மத்தெல்லாம் தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் போஸ்ட் பண்ண முடியும், இது அதுவும் முடியாது. எல்லாம் ரெஃபரன்ஸ் தானே சார் நம்மளுது, எல்லாம் புஸ்தகத்தை பாக்குறது இல்ல யார்கிட்ட கேட்கறது, அவ்வளவுதானே. நமக்கா என்ன தெரியும்? எனக்கு உங்களை விட நான் பெட்டர்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
அவ ஜாதகத்தை ஒரு சாமி கிட்ட பூஜை பண்ண கொடுத்து தான் வெளியில கொடுக்கணும்.
எங்க சொந்தத்திலயும் ஒரு பிள்ளையாண்டா இருக்கான், நன்னா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். வேணா சொல்லட்டுமா?
ஓ, முதல்ல ஒரு நல்ல நாளா பார்த்து அவ ஜாதகத்தை எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் தாராளமா சொல்லுங்களேன்.
சரி, தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னொரு சமாச்சாரம், நான் உங்ககிட்ட பேசினத தயவு செஞ்சு மாமிட்ட சொல்லிடாதீங்க. சமையல் வேலையை விட்டுட்டு சாஸ்திரியோட என்ன பேச்ச வேண்டி கிடக்குன்னு அதட்டுவா. ஹலோ, சொல்லுங்க மாமி. சாஸ்திரிகளா? பூஜையை முடிச்சிட்டு எப்போ கிளம்பிட்டாரே? ஆமா ஆமா, சரி சரி. ஓ வாங்க வாங்க வாங்க, வச்சுடுறேன். மாமிதான் பேசினா, நீங்க புறப்பட்டு போயிட்டாலான்னு கேட்டா எப்பவோ கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லிட்டேன்.
ஆ, அதான் கேட்டு இருந்தேனே, இப்படி எதையாவது சொல்லி வச்சிடுறேன். இப்ப கார்ல எதிரில் வந்துட்டானா நான் தான் மாட்டிப்பேன். ரொம்ப பொய் சொல்றேன் மாமி, அது எனக்கு பிடிக்கல.
திருவள்ளுவரை போய் சொன்னா தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காருல்ல.
ஆமா, பொய் சொன்னா தப்பு இல்ல, எல்லாரும் பொய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன் சார் இந்த மாதிரி எல்லாத்தையுமே குட்டிச்சோறு பண்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்க? உங்க இஷ்டத்துக்கு அர்த்தம் எழுதுறீங்க ஒவ்வொன்றுத்துக்கும். அப்படி இல்ல சார். அது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மற்றவர்களுக்கு குற்றமற்ற நன்மையை தரக்கூடியது என்றால் அந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல அங்க பொய்யும் உண்மைக்கு நிகரானது அப்படின்னு. That is ஒரு இது தவிர்க்கிறதுக்காக அது அது பொய்மையும் வாய்மையும் இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கமினின் அப்படின்னு ராமர், அதாவது சத்தியசந்த ஹரிச்சந்திரன் மாதிரி அவர் சில இடங்கள்ல பொய் சொல்லியிருக்கார். அது அப்படியே வருது. வால்மீகி ராமாயணத்துல எதையும் ஹைடு பண்றது கிடையாது. என்ன ஒரிஜினல். நீங்க இதை மற்றதுல எல்லாம் பார்க்க முடியாது. அப்புறம் வந்து ராமாயணங்கள் என்ன அவங்கள நாசுக் பண்ணிடுவாங்க. நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், கவிகள்லாம் அதை பண்ணுவாங்க. வால்மீகி அப்படியே சொல்லியிருக்கார். ரிஷி அயோத்தியிலேருந்து இவர் புறப்படுறார், ஜனங்கள்லாம் பின்னால துரத்திட்டு வராங்க. தசரதர் ஓடி வர்றார். ராமா நிறுத்து, தேரை நிறுத்து. சுமந்திரர் தான் தேரை ஓட்டுறார், அவருடைய மினிஸ்டர் தேரை ஓட்டி ரெண்டும் தேரை நிறுத்து நிறுத்துன்றார். ராமர் வந்து நிறுத்தாத போயிடு அப்படின்றார். ஒருவர் திகைக்கிறார், என்ன பயப்படுற, நாளைக்கு தசரதர் கேட்டா என்ன சொல்றது, நிறுத்துன்னு சொன்னேனே நீ ஏன் நிறுத்தலன்னு கேட்ட, என் காதுல உழலன்னு சொல்லுன்ற. ஏன் அந்த இடத்துல தசரதனுடைய வார்த்தை நிஜமாகணும், பையனை காட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்ன வார்த்தை நிஜமாகணும். அதுக்காக ரைட் இந்த பொய்ய பரவாயில்லைன்னு ராமர் நினைக்கிறார். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா பரதன் வந்து இவர்கிட்ட கெஞ்சுவான், திரும்பி நாட்டுக்கு வந்துருன்னு. அப்போ ஒண்ணு சொல்வார் இவர், அத கைகை நல்லவதான் அப்படின்னு ஆர்கியூ பண்றவங்க எல்லாம் அது ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அது தப்புன்ற மாதிரிதான் இருக்கு. ராமர் சொல்றார் பரதன் கிட்ட, கைகைக்கு கல்யாணம் ஆற போதே தசரதர் வாக்குறுதி கொடுத்தார், உன் மகன்தான் நாடாழ்வான் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தார், அதனால நீதான் நாடாளணும் அப்படின்ற. இதை வச்சுட்டு எல்லாரும் என்ன சொல்ற, அதனாலதான் கைகேயி கேட்டான். இது ராமாயணத்துல வேற எங்கேயும் கிடையாது. கைகேயி என்னென்னமோ எல்லாம் பண்றா, பாய்மாலம் பண்றா, கதறா, நகையெல்லாம் வெட்டி போட்டு தலைவரி கோலமா கிடந்து அதை பண்ணி, நான் உனக்கு தேவாசுர போராட்டத்தும் போது போரும் போது நான் நீ எனக்கு ரெண்டு வரம் கொடுத்திய, அந்த வரத்தை கொடுன்றாள் ஒழிய கல்யாணத்தும் போது இப்படி சொன்னீங்கன்னு அவ கேட்கல. மந்தரை இவளுக்கு துர்புத்தி நிறைய சொல்றா கோனி, அவ ஒரு இடத்துல கூட இதை சொல்லல. அவ என்ன சொல்றா, நீ சொன்னா தரிசனம் கேட்பான், உனக்கு அது தேவாசுர போரும் போது கொடுத்திருக்கான், இதெல்லாம் அவர் ரிமைண்ட் பண்றாள் ஒழிய இது அவர் சொல்லல, வசிஷ்டர் சொல்லல, சுமந்திரர் சொல்லல, ஒரு கவி வார்த்தையா வால்மீகியும் சொல்லல, யாருமே சொல்லாத ராமர் இங்க சொல்றார். எதுக்காக பரதன் திரும்பி போகணும், நான் ஆளணும், தசரதன் வார்த்தை மெய்யாகணும். அதுக்காக இந்த மாதிரி சொல்ற இதெல்லாம் ஒரு நல்லதை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல ஒரு பொய் தப்பில்லை, அவ்வளவுதான் எடுத்துக்கணுமே ஒழிய பொய் சொல்லலாம் அப்படின்னு இல்லை.
நாளை வருவது.
பிரார்த்தனைங்கிறது பகவானுடைய செயலை நாம அனுசரிச்சு போறதுக்காக.
செக்கிலோட கையெழுத்து போட்டு வச்சுட்டேன். என்ன இப்படி சொல்றீங்க?
சுடிதார் வாங்கி கொடுமா நான் மூணு மாசமா கேட்டுட்டு இருக்கேன்ல. அந்த பணம் இருந்தா பத்து நாள் ஓடும் பேல்.
கான்ட்ராக்ட்ல எங்கெல்லாம் இன்டு மார்க் போட்டிருந்தாலும் அங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டேன்.
இவனுடைய முந்தைய கர்மாப்படி, இவன் ஜாதகப்படி.
பொருள் என்ன?